சிஸ்டர் ஒரு ஆல்டர்னேட் தமிழ்நாட்டில் சரியான ஆல்டர்னேட் இருந்தா யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க ஆல்டர்னேட்டே மக்களுக்கு கொடுக்காம ஒரே குட்டையில் ஒரு ரெண்டு மட்டையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு கேண்டிடேட் டிஃபரன்சியேஷன் கிடையாது எல்லாரும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை எலெக்ஷன் நின்னவங்க ஆம் ஆத்மி ஒரு எக்ஸாம்பிள் சார் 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 வாட் வி சே ஆம் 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 ஆத்மி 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 அவங்க போயிட்டாங்க என்ன பண்ணாங்க டெல்லி கேஜ்ரிவால் வென்டன் ஸ்டுட் அகைன்ஸ்ட் ஷீலா ஃபைவ் இயர் தட் ஒன் பை தேர்ட்டி தௌசண்ட் ஓட்ஸ் ஏன்னா எவ்ரிபடி தாட்டோ காங்கிரஸ்க்கு ஏதோ கொண்டு வர்றாங்கப்பா ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் சார் பீப்புள் ஆர் வில்லிங் டு கிவ் சான்ஸ் சான்ஸ் சார் கொடுத்தவங்க கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கலாம் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல மக்கள் மூணு பேர்த்துக்கு சான்ஸ் கொடுத்தாங்க ஐ வில் நாட் டெல் தேர் நேம் சார் சான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க ட்ரைவிடियन பார்ட்டியோட அலையன்ஸ் வெச்சீங்கனா எப்படி சார் மக்கள் மக்கள்ங்களை ஏத்துக்குவாங்க பாலிடிக் சம்டைம்ஸ் இஸ் பேஷன்ஸ் ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் டென் இயர்ஸ் நீங்க நிக்கணும் யூ யூ கிவ் யூ டேக் எ சான்ஸ் अगेन யூ கோ அண்ட் மேக் an அலைன்ஸ் தென் people will say ஓ எல்லாரும் ஒரே ஆளு தான் எதுக்கு ஓட்டு போறோம் சோ மக்கள் மேல நான் கண்டிப்பா குறை சொல்ல விரும்பல சார் ஐ பிலீவ்

இதுவா இதுவா இந்த நியூ பார்ட்டியா தமிழ்நாடுதான் சார் இந்தியாவிலே அதிக பொலிட்டிகல் பார்ட்டி டூ பர்சன்ட்டுக்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்கிற பார்ட்டி அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டில் In the state, 2% of political party, a lot of political parties above about 2% vote share in the Manalath So, 2024 to 2026, it will give two things. One, 100% nobody is going to form a majority government in 2026. This is option A. So, Tamil Nadu will see a pure first time alliance in 2026. Option 1. Or if parties like BJP, if we properly manage the period between 2024 to 2026 in a very professional way if we do a lot of hard work if bjp is able to generate lot of grassroots leaders in all the 234 assembly constituencies party is able to present your candidates at least at least 500 days before not one week before not 10 days before

ஒரு வித்தியாசமான அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து களத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்க சார் நான் இன்னொரு கேள்வி கேட்டீங்க ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழகத்தினுடைய பங்கு மோடி அவர்களுக்கு நான் இப்போ சொன்னேன்ல சிரிப்பாங்க சார் நான் சில விஷயம் சொல்றதே இல்லை சார் இன்னைக்கு எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போகிறதில்ல சார் இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்கல்ல சார் நாங்கள் பெரிய கட்சி நாங்கள் இந்த கட்சி எப்படி போவாங்க தெரியுமா சார் ஃப்ளைட்டு ஏறுவாங்க அப்படியே போய் ஃப்ளைட்டு இறங்குவாங்க வெளியூர் ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க நிற்பாங்க அப்படியே கார் ஏறுவாங்க அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க அப்படியே பெய்டுக்கிறோட கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க இப்படிதான் தமிழ்நாடு அரசியல் இப்படிதான் சார் இருக்கு அவங்க என்ன நைன்டீன் எயிட்டீன் நைன்டீன் செவன்டீனே பேசிட்டு இருக்காங்க சார் இருநூறு தொகுதியில் காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார் பிளைட்ல ஏறி அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன் களம் மாறிடுச்சு சார்

இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து இட்ஸ் டிஸ்டர்ப்ட் ஓவர் தி லாஸ்ட் டென் இயர்ஸ் ஸ்டார்ட் அப் காரா வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டா சார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தொள்ளாயிரத்தி அறுபது ல தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் Chennai யோசிக்கிறாங்க யோசிக்கறாங்க அதனால இந்த தேர்தலை பாருங்க சார் நான் மனசுல ஒரு நம்பர் வச்சிருக்கேன் இஃப் ஐ சே தட் நம்பர் many of you might be shocked also because this is going to be tsunami of an election in 2024 இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இன்கிரிமெண்டலா அப்படி சவுத்துல பிஜேபி ஒரு ரெண்டு வருமா கொங்குல பிஜேபி ஒரு ரெண்டு வருமா அப்படியே பிஜேபி இங்க ஒண்ணு வருமா கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் சார் இட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் இந்த கிரவுண்ட் எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க குறிப்பாக இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்பார் அந்த பத்திரிகை நண்பர் கந்தரகோட்டைக்கு போயிருக்காரா தென்காசிக்கு போயிருக்காரா நாகர்கோவிலுக்குள்ள எட்டி பார்த்துருக்காரா இல்ல எங்கேயாச்சும் கும்பகோணம் பக்கத்துல ஒரு கிராமத்துல போய் உட்காந்து சாப்பிட்டுருக்காரா இல்ல அந்த பத்திரிகை நண்பர் வந்து கரூர் பக்கத்துல ஊருக்கு போய் பார்த்திருக்காரா இல்ல திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போய் எட்டி பார்த்திருக்காருங்களா சென்னையில இருந்துகிட்டு அது எப்படி சார் அப்படி சொல்லுவீங்க அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் நான் ஐம்பது வருஷமா அரசியலை பாக்குறேன் நான் சாமா ஏன் ஐம்பது வருஷமா நீ சென்னையில் உட்காந்து அரசியல் பாக்குறேன் எப்பவாச்சு நீங்க போய் கிரவுண்ட்ல போய் டிராவல் பண்ணிருக்கீங்களா அதனாலதான் இதை பத்தி நான் அதிகமாக பேசுறது இல்ல சார் இதை பேசினா சண்டை தான் வரும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட் வரட்டும் அதன் பிறகு தமிழகத்தில் மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க சார் ஸோ ஐம் வெரி சர்டன் டுவெண்டி டுவெண்டி போர் எலெக்ஷன் இஸ் கிரவுண்ட் சேஞ்ச் இது ஒரு கிரவுண்ட் ஷிப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதில் முழு நம்பிக்கை மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார் மக்கள் தயாரா இருக்கிறாங்க நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம் நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம் நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம் இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம் மக்கள் தெளிவா இருக்கா நீ தனியாவா நீ மாற்றம்னு சொன்னா தனியாவா நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி இந்த கைக்கு ஒரு குச்சி பிடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல போல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன் மக்கள் தெளிவா இருக்கா நீ தனியா வந்து நில்லு நான் ஓட்டு போடுறேன் கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க நீ தனியாவா நீ தனியு சொன்னா தனியாவா நீ எதுக்கு ஆழ்தொலாயிட்டு இது இட் இஸ் அப் டு த கரேஜ் ஆஃப் அ லீடர் லீடர்ஸ் கரேஜ் வைக்கணும் நம்பிக்கை வைக்கணும் தே ஹவ் டு பிலீவ் இந்த கேடர்ஸ் ஹார்ட் ஒர்க் கீழே இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு சார் மோர் தென் எனி டைம் டுடே வி ஹாவ் அ லாட் ஆஃப் பிலீஃப் தமிழ்நாடு சேஞ்ச் ஆயிருச்சு கிரவுண்ட் மாறிடுச்சு களம் தயாரா இருக்கு நிச்சயமா வாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு நம்முடைய ஜெயந்தி ஐயங்கார் அவர்களுக்கும் அருமை சகோதரர்